சுபமுத்துக்குமார் யாருன்னு நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்களுக்கு பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் இருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியோட தூணாக இருந்தவர், பிரபாகரனோட நேரடியாக தொடர்பு கொண்டவர், தமிழீழ மக்களுக்காக உயிர் தியாகம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவர் வெறியாக இருந்தவர். தமிழ் மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி வெறியாக இருந்தவர். அவரை கொலை செஞ்சாங்க. அந்த மறைவு வந்து இன்னைக்கு வரைக்கும் உண்மையான விசுவாசிங்க மறக்கவே இல்லை. ஆனால் அந்த வழக்கை வந்து சீமான் வந்து தொடரவே இல்லை. அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. எதற்கு அந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் சீமானை விட்டார் தெரியல. ஒரு பாலியல் வழக்கு, விஜயலட்சுமி கொடுத்த அவதூறு வழக்கை அதை போராடி அந்த வழக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை வருஷமாக அந்த வழக்கு நடந்துச்சு. ஒரு பாலியல் வழக்கு கொடுத்த விஜயலட்சுமியோட வழக்கை இல்லாமல் ஆக்குனவர் சுபமுத்துக்குமாரோட மறைவை கண்டுபிடிக்க முடியாதா? இதில் உள்குத்து இருக்குன்றது, இதில் உள்ள ஒரு துரோகி இருக்காங்கன்றது நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்களுக்கு தெரியணும். சாட்டை துரைமுருகனும் 1992 வாச்சாத்தியில் நடந்த கலவரத்தை பற்றி பேசுறீங்க. விஜய்க்கு எதிராக 26 வீடியோ போட்டிருக்கீங்க, செங்கோட்டையன் விஜய், செங்கோட்டையன் விஜயை பற்றி. என்னைக்காவது இந்த கொலையை பற்றி சாட்டை துரைமுருகன் சுபமுத்துக்குமாருக்காக பேசியிருக்கானா? பேசவே கிடையாது. அந்த வழக்கை என்ன பண்ணணும், அந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்கணுமான்னு சாட்டை துரைமுருகனுக்கிட்டையும் சீமானுக்கிட்டையும் கேட்டால் ஒரு பேச்சு கிடையாது. நாம் தமிழர் கட்சியை தூணா இருந்த சுபமுத்துக்குமாருக்கு இந்த நிலைமைனா, நாளைக்கு கட்சிக்காண்டி நாம் தமிழர் கட்சியில் உழைக்கிற உங்களுக்கு இதை விட மோசமான நிலைமை வரும். அதுதான் சீமானும் சாட்டை துரைமுருகனும் செய்கிற சதி சூழ்ச்சி.